Tea Kadai Kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், கிருஷ்ண ஜெயந்தி கூடிய சீக்கிரமே வரப்போகுது. இந்த நேரத்தில் நம்ம கிருஷ்ண ஜெயந்தி ஸ்பெஷல் நிறையா ஸ்நாக்ஸ் தான் பார்க்க போகிறோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம ஃபஸ்ட்டு பண்ண போகிறது இனிப்பு சீடை தான். இனிப்பு சீடை அப்படின்னாலே நிறைய பேருக்கு வெடிக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் இன்றைக்கி வீடியோவில் அது வெடிக்காமல் இருக்கிறதுக்கு எந்த மாதிரியெல்லாம் பண்ணணும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். நல்லா மொறு மொறுன்னு உள்ள வரைக்கும் கிறிஸ்பியாக இருக்கக்கூடிய இந்த இனிப்பு சீடை செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி தான். இந்த மாதிரி ஒரு இனிப்பு சீடை செஞ்சு இந்த வருஷம் கிருஷ்ண ஜெயந்தியை சிறப்பாக கொண்டாடுங்க. இப்போ எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத வாங்க நம்ம பார்க்கலாம்.
வணக்கம். இன்றைக்கி நம்ம டீ கடை கிச்சனில் வந்து இனிப்பு சீடை அதான் செய்ய போகிறோம். அதாவது வெல்லத்தில் இந்த வெல்லத்தை வந்து நம்ம வந்து முத காய்ச்சிக்கிறணும். காய்ச்சறதுக்கு நம்ம மெஷர்மெண்ட் கப்பில் ஒரு கப்பு பொடிச்ச வெல்லம் எடுத்திருக்கோம். அந்த மாதிரி பொடிச்ச வெல்லத்தை இந்த மாதிரி பாத்திரத்தில் நம்ம சேர்த்துக்கலாம். நான் இன்னும் அடுப்பு பற்ற வைக்கல. வெல்லத்தை சேர்த்தாச்சு. வெல்லம் சேர்த்த பிறகு அதே மெஷர்மெண்ட் கப்பில் ஒரு அரை கப்பு தண்ணி சேர்த்தாச்சு. இப்போ நான் அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். இப்போ நம்ம அடுப்பு பற்ற வச்சாச்சு. வெல்லம் வந்து கரையணும். அந்த வெள்ளில் இருக்க வெள்ளத்தில் இருக்க தூசி இதை மட்டும் நம்ம எடுக்கணும். அதுக்காக தான் வெல்லம் கரையணும். இதுக்கு வந்து பாகுபதமெல்லாம் எதுவும் தேவையில்லை. இப்போ நம்ம வெல்லம் எல்லாம் நல்லா கரைஞ்சிருச்சு. இந்த அளவுக்கு நல்லா கரைஞ்ச உடனே நம்ம இதை எடுத்து தனியாக வடிகட்டி தனியாக வச்சுக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இன்றைக்கி வந்து நம்ம இனிப்பு சீடை தான் செய்ய போகிறோம்ல. அந்த இனிப்பு சீடைக்கு மாவு வந்து நம்ம பச்சரிசி மாவு. இன்றைக்கி பச்சரிசி மாவு நம்ம கடை மாவு தான் எடுத்திருக்கோம். கடை மாவு, பாக்கெட் மாவு தான் எடுத்திருக்கோம். நம்ம வீட்டில் எது நீங்கள் தனியாக கூட அரைச்சி வச்சிருந்தா கூட அந்த மாவு கூட எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வந்து மெஷர்மெண்ட் கப்பில் ரெண்டு கப்பு இன்றைக்கி பச்சரிசி மாவு எடுக்க போகிறோம். அதுவும் இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தை வச்சுட்டு மேலே சல்லடை வச்சுக்கோங்க. சல்லடையில் வச்சு நம்ம சலிச்சு தான் நம்ம சேர்க்க போகிறோம். பாக்கெட் மாவாக இருந்தாலும் ஏதாவது ஒன்று ரெண்டு பிசுறு இருக்க வாய்ப்பு இருக்குது. நம்ம சீடை செய்கிறதுனால கொஞ்சம் சலிச்சு செஞ்சால் நல்லது. அதான் வெடிக்காத அந்த மாதிரி ஏதாவது பிசுறு இருந்தால் வெடிக்க வாய்ப்பு இருக்குது. நம்ம இப்போ மெஷர்மெண்ட் கப்பில் ரெண்டு கப் எடுத்திருக்கோம். இதை நல்லா சலிச்சுக்கலாம். இந்த மாதிரி நல்லா ஒரு தடவை நல்லா சலிச்சுக்குவோம். இப்போ நம்ம பச்சரிசி மாவு நல்லா சலிச்சாச்சு. இப்போ இதோட இந்த சீடைக்கு ஒரே ஒரு டீஸ்பூனு எள்ளு, கருப்பு இல்லைன்னா வெள்ளை எதுனாலும் சேர்த்துக்கலாம், சேர்த்தாச்சு. ஏலக்காய் தூள் ஒரு அரை டீஸ்பூனு ஏலக்காய் தூள், அதையும் நம்ம இதில் சேர்த்துடலாம். இப்போ நம்ம வந்து ஏலக்காய் தூள் வந்து அந்த ஜீனியோட நம்ம சேர்த்து அடித்து வச்சுருக்கிறதுனால நான் அரை டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். நீங்கள் ஏலக்காய் தனி ஏலக்காய் தூளாக இருந்துச்சுன்னா அந்த மாவுக்கு தக்கன கொஞ்சம் கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க. நான் இப்போ அரை டீஸ்பூனு அந்த திரிச்சு வச்சுருக்கிறதுனால அதில் அரை டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம வந்து பட்டர் நம்ம மாவோட சேர்த்து ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் பட்டர் சேர்க்குறோம். இப்போ பட்டர் இல்லைன்ற பட்சத்தில் உங்களுக்கு நெய் இருந்துச்சுன்னா கூட கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாம். இதே மாதிரி அளவில் நெய் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம இந்த பட்டரோட சேர்த்து இந்த மாவை நம்ம பிசைஞ்சுக்கிடுவோம். நம்ம வந்து சீடை வந்து ஈரரிசி மாவுலேயும் செய்யலாம், ஈரரிசி மாவுலேயும் செய்யலாம், இந்த மாதிரி நம்ம ரெடிமேட் மாவுலேயும் செய்யலாம். இப்போ இது நமக்கு வந்து கொஞ்சம் ஈஸியாகவும் சட்டுன்னு செய்யணும் அப்படின்றதுக்காக நம்ம இன்றைக்கி இந்த மெத்தடில் சீடை போட்டுட்ருக்கோம், இனிப்பு சீடை போட்டுட்ருக்கோம். இப்போ இந்த பட்டரை போட்டு நல்லா ஒரு தடவை எல்லா மாவோடையும் சேர்த்து நல்லா கலந்து விட்ருங்க.
இப்போ நம்ம எடுத்துருக்கக்கூடிய அரிசி மாவு வந்து இன்றைக்கி வறுக்காத மாவு தான். ஏன்னா அந்த டவுட் வந்து உங்களுக்கு வந்துடும். வறுக்காத மாவு தான், நம்ம எப்பயும் போல் வறுக்காத மாவு தான் சேர்த்துருக்கோம். இப்போ நம்ம பட்டரை போட்டு நல்லா கலந்து விட்டாச்சு, இருக்கட்டும். இப்போ நம்ம வந்து வெள்ளைப்பாகு காய்ச்சி வச்சுருக்கோம்ல, அந்த வெள்ளைப்பாகு வந்து ஒரே தடவை ஊற்றிட வேண்டாம், கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம இதில் பாதி மட்டும் ஊற்றி சேர்த்துக்குவோம். மாவை கிண்டி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம தேவைக்கு தக்கன கொஞ்சம் ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம பாகு சூடாக இருக்கிறதுனால நல்லா ஒரு ஸ்பூன்கிட்ட அந்த மாவில் எல்லாத்தையுமே நல்லா கலந்து விடுங்க. இந்த மாதிரி கலந்து விட்டுக்கிட்டு நம்ம அந்த இருக்கிற பாவையும், ஏன்னா நம்ம எடுத்த உடனே உள்ளே ஊற்றிட்டோம் அப்படின்னா பாகு வந்து மாவுல வந்து ரொம்பையும் பாகாகி தண்ணியாக ஆயிடக்கூடாது. அதுக்காக தான் அளவு சரியாக இருக்கும். சப்போஸ் ஒரு வேளை கூடிருச்சு அப்படின்னா நம்ம அப்புறம் வந்து மாவு எக்ஸ்ட்ராவாக சேர்க்க வேண்டியிருக்கும், அது தேவையில்லை. இந்த மாதிரி ஒரு தடவை கிளறி கொடுத்துக்கோங்க. திருப்பியும் கொஞ்சம் பாவு ஊற்றிக்கலாம். சூடாக இருக்குது. சூடாக இருக்கனால நம்ம இந்த மாதிரி ஸ்பூனு இல்லை கரண்டி இது எல்லாத்தையும் நல்லா ஒரு தடவை நல்லா கலந்து விட்ருங்க. நம்ம வந்து அந்த ஊற்றி நம்ம வந்து பாகை ஊற்றி நல்லா கிளறி கொடுத்தாச்சு. இப்போ நம்ம வந்து கை போட்டு பிசைகிற அளவுக்கு நல்லா வெது வெதுப்பாக இருக்குது. அதனால் நான் வந்து கையில் போட்டு பிசைஞ்சிக்கிறேன். இப்போ மாவு நம்ம ஊற்றின பாகு இன்னும் கொஞ்சம் உதிரியாக இருக்குது. பாகுல நமக்கு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் மிச்சம் இருக்குது, அதையும் லைட்டாக சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், போதும். இந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். மிச்சம் ஒரு ஒரு ஸ்பூன் ஒன்றரை ஸ்பூன் இருந்துச்சுன்னா நிப்பாட்டிடுங்க. இப்போ நம்ம வெது வெதுப்பான சூடில் இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சு விட்டுட்டு மாவை பிசைஞ்சு விட்டுட்டு இப்போ இது கூட சேர்த்து நம்ம தேங்காய் துருவல் ஒரு கால் கப்பு இருக்கும். அந்த தேங்காய் துருவலை அந்த கருப்பு இல்லாமல் நம்ம நீட்டாக நல்லா துருவி நைஸாக துருவி இதோட சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். அந்த தேங்காய் துருவல் போட்டு நம்ம அது செய்யும்போது நல்லா சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். தேங்காய் பூவை போட்டு நல்லா பிசைஞ்சு விட்டாச்சு. இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துட்டு அவ்வளோதான், நமக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு. நம்ம இப்படி விரல் வச்சு அமுக்கும் போது இந்த அளவுக்கு அமுங்கினாலே போதும். ரொம்பையும் ஓவர ரொம்ப அதிகமான டைட்டில் இருக்க வேண்டாம், இந்த அளவுக்கு இருந்தாலே போதும். இப்போ நம்ம வந்து மாவு ரெடி ஆயிடுச்சு. நம்ம சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்ட போகிறோம். நம்ம சைஸுக்கு தேவையாப்புல இந்த மாதிரி கொஞ்சமாக எடுத்துக்கிட்டு முதல் இந்த விரல்களால் மட்டும் லேசாக இந்த மாதிரி உருட்டுங்க. ரொம்பையும் அழுத்தி உருட்டிட வேண்டாம், ரொம்ப டைட்டாக உருட்டிடக்கூடாது. லேசாக அந்த விரல்களால் உருட்டிட்டு லேசாக ஒரு அழுத்து, டைட்டாகவே ஆயிடக்கூடாது. மாவு எந்த காரணத்துக்கு கொண்டும் டைட்டாக ஆயிடக்கூடாது. கொஞ்சம் லேயர் இருந்தால் கூட ஒன்றும் பரவாயில்ல, ரொம்ப சைனிங்காலாம் உருட்டணும்னு அவசியம் கிடையாது. இந்த அளவுக்கு உருட்டி நம்ம எடுத்து வச்சிடலாம் எல்லாத்தையும். எல்லா மாவையும் உருட்டி வச்சுருக்கோம். இப்போ சூடு, எண்ணெயோட சூடு பார்த்தீங்கன்னா நல்லா அது அதாவது ரொம்பையும் ஓவராக ஹீட் இருக்கக்கூடாது. ஏன்னா நம்ம வந்து இனிப்பு சீடை போடுறதுனால இனிப்பு பண்டம் போடும்போது சீக்கிரமாக அது வந்து கருகலாயிரும், ஆனால் வேகாது. அதனால் ஹீட் வந்து மீடியமாக வச்சுக்கோங்க. மீடியமாக வச்சுக்கிட்டு இப்போ நம்ம போட ஆரம்பிச்சிடலாம். இப்போ இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக போடுங்க. லேசாக அந்த மாதிரி பபுள்ஸ் வரும்.
இப்போ என்னோட சூடுக்கு தக்கன நம்ம உருண்டைகளை கூட்டி குறைச்சி போட்டுக்கலாம். எண்ணெய் வந்து இவ்வளோ தான் ஊற்றணும்லாம் கிடையாது, கொஞ்சம் குறைச்சே ஊற்றிக்கலாம். நம்ம வீட்டில் போடும்போது நம்ம இஷ்டம்தான். ஒரு இரநூறு எம்எல் எண்ணெயில் கூட நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு எடுத்துக்கலாம். உருண்டைகளை எல்லாத்தையுமே போட்டாச்சு. போட்டோடனே நம்ம கரண்டி போட்டுற வேண்டாம். ஏன்னா நம்ம உருண்டைகள் வந்து ஈர உருண்டைகளாக இருக்கனால அதை உள்ள ஒரு ஒரு நிமிஷம் ஒன்றரை நிமிஷம் வரைக்கும் அதிலேயே அப்படியே வெந்துக்கிட்டு இருக்கட்டும். இப்போ நம்ம உருண்டைகளை போட்டு ஒரு ஒன்றரை நிமிஷம் ஆயிட்டு ஆன பிறகு லேசாக அந்த மாதிரி அடியில் கரண்டியை வந்து அடியில் ஊடி கொடுத்து அப்படி மேலே நம்ம தூக்கி பார்த்தா தெரியும், கீரல் கீரலாக விட்டுருக்கோம். அந்த மாதிரி கீரல் கீரலாக வந்துருச்சுன்னா நமக்கு சீடை வந்து வெடிக்காது, உள்ள வரைக்கும் நல்லா போய் வேகும். ஆமாம், அதனால தான் நம்ம வந்து ரொம்ப வலுவலு நைஸாக உருட்டிடக்கூடாது. நம்ம மீடியமான ஹீட்டில் வச்சா தான் அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நிறம் மாறும். சீடை பொறுத்தளவில் வந்துக்கு நமக்கு கிட்டத்தட்ட நிறம் வந்து ரொம்பலாம் கலர் நமக்கு கிடைக்காது, அது கொஞ்சம் கருகருன்னு தான் கிடைக்கும். கிட்டத்தட்ட நமக்கு இது வேகிறதுக்கு ஒரு அஞ்சுலேருந்து ஒரு ஆறு நிமிஷம் ஏழு நிமிஷம் போல் ஆகும். அது நம்ம எண்ணெய் எண்ணெயோட ஹீட்டை பொறுத்து நம்ம போட்டுருக்கக்கூடிய அளவை பொறுத்து கூட்டி குறைச்சி அமையும். இப்போ நல்லா ரெடி ஆகிட்டு இருக்கு. இது வந்து நம்ம எடுக்கும்போது லேசாக அது நெழு நெழுன்னு தான் இருக்கும். இந்த மாதிரி நெழு நெழுன்னு தான் இருக்கும். நம்ம இன்னும் என்னடா வேகும்போதே இதுலன்னா வேகலை, இன்னும் கிறிஸ்பி ஆகலைன்னு நினச்சிடக்கூடாது. நம்ம ஆறும் போது தான் நமக்கு அது நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும். இப்போ நல்லா நமக்கு ரெடி ஆயிடுச்சு. ரெடி ஆனோடனே எல்லாத்தையுமே நம்ம அரிச்சு எடுத்துடலாம். நம்ம சாப்பிட்டு பார்ப்போம். சீடை நல்லா கருக்கு முறுக்குன்னு நல்லா உள்ள வரைக்கும் கிறிஸ்பியாக நல்லா இருக்கு. உள்ள வரைக்கும் நல்லா மொறு மொறுன்னு நல்லா வெந்து அருமையாக இருக்கு. என்ன ஒன்று அப்படின்னா நம்ம வேக வைக்கும் போதே உள்ள வந்து மொறு மொறுன்னு வந்திருக்குன்னு ஆசைப்படக்கூடாது. நம்ம எடுக்கும் போது லேசாக அந்த சீடை வந்து அமைக்கி பார்க்கும்போது லேசாக மெதுக்குன்னு இருக்கும். நம்ம எல்லாம் எடுத்து வச்சு நல்லா ஆறின பிறகுதான் அந்த சீடை வந்து நல்லா மொறு மொறுன்னு வரும். அருமையாக வந்திருக்கு சீடை. இதே போல் நீங்களும் வீட்டில் ரெடி பண்ணி சாப்பிட்டுட்டு எப்படி வந்ததுன்றதை நம்ம கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.